இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் மிக நல்ல மனிதர் ஒருவர் இருந்தார். தான் நல்லவராக வாழ்ந்தது மட்டுமல்லாமல் பிறரும் நல்லவர்களாக வாழ்வதற்கு தன் வாழ்க்கை மூலம் தூண்டுதல் கொடுத்து கொண்டிருந்தார். மேலும் தன்னால் முடிந்த நல்ல காரியங்களை தன்னை சுற்றி வாழ்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் செய்து வந்தார். ஒரு நாள் ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா, நானும் உங்களைப் போல நல்லவனாக வாழ விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. உங்களால் மட்டும் எப்படி நல்லவராக வாழ முடிகிறது என்று கேட்டாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, அதற்கு அவர் இப்படி பதில் தந்தார். ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இரண்டு இயல்புகள் உண்டு. ஒன்று விலங்கின் இயல்பு, மற்றொன்று கடவுளின் இயல்பு. ஒரு காலத்தில் இந்த உண்மையை உணராததால் நான் எனக்குள் இருந்த விலங்குக்கு அதிக உணவிட்டேன். அதாவது எதிர்மறையான சிந்தனைகள், பழிவாங்கக்கூடிய செயல்பாடுகள், பிறரை காயப்படுத்தும் வார்த்தைகள், அநீதியான செயல்முறைகள் முதலியவற்றை பின்பற்றிய போது எனக்குள் இருந்த விலங்கு கொழுந்து விட்டு வளர்ந்தது. கடவுள் பட்டினி கிடந்தார். ஆனால் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நான் சரியான வழியில் வாழவில்லை என்ற தெளிவு கிடைத்தது. எனக்குள் இருக்கின்ற விலங்கினை பட்டினி போடவும் கடவுளுக்கு உணவிடவும் முடிவு செய்தேன். அதாவது வாழ்வு தருகின்ற சரியான நெறிமுறைகளை வழிநடக்க ஆரம்பித்தேன். ஏற்றம் தரும் எண்ணங்களை எனதாக்க ஆரம்பித்தேன். வாழ்வின் எச்சூழ்நிலையிலும் எதிர்மறையான மனநிலை கொள்ள மாட்டேன் என்று முடிவெடுத்தேன். இவ்வாறு வாழ ஆரம்பித்த போது எனக்குள் இருந்த கடவுள் உயிர் பெற்றல் ஆரம்பித்தார். என் வழியே நன்மை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். இந்த அருமையான நாளில் நம்முடைய சிந்தனைக்கு ஆண்டவர் அருமையான ஒரு அழைப்பு விடுக்கின்றார்.
உள்ளே செல்வது தீட்டுப்படுத்தாது, வெளியே வருவதுதான் தீட்டுப்படுத்தும். நாம் என்ன சாப்பிடுகிறோம் என்பது முக்கியமல்ல, ஆனால் எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகின்றோம், நாம் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிக மிக முக்கியமானது என்பதை இன்றைய முதல் பகுதியிலே ஆண்டவர் கூறுகிறார். நாம் நினைக்கின்றோம், இதை சாப்பிட்டால் தீட்டு, இதை குடித்தால் தீட்டு என்பது அல்ல. எப்படிப்பட்ட வார்த்தைகளை, எப்படிப்பட்ட ஆசீர்வாதமிக்க வார்த்தைகளை நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம் என்பது நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டியவையாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் இதைத்தான் சாப்பிட வேண்டும், அதைத்தான் சாப்பிடக்கூடாது, இதுதான் தீட்டு என்று பேசிக்கொண்டில்லாமல் நம்முடைய எண்ணம் சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் இருக்க வேண்டும். நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகவே மாறுகிறோம். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நற்செய்தியின் கடைசி பகுதியிலே இவையெல்லாம் இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக அவர் கூறுகிறார். மனிதனுடைய உள்ளத்திலிருந்தே பரந்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட தீய எண்ணங்களிலிருந்து நாம் விடுதலை பெற்றவர்களாக வாழ வேண்டும். ஆகையால் நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய பார்வையை மாற்றிக்கொண்டு நல்லவர்களாக வாழ நம்மில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறைகளுக்கு பட்டினி போட்டுவிட்டு நேர்மறைகளுக்கு தீனியிட இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். இதோ என்ன சாப்பிடுகிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறோம். ஆசீர்வாதமிக்க வார்த்தைகளாக எதை செய்தாலும் அதில் ஒரு பாசிட்டிவாக பார்க்கக்கூடிய கிருபையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படி நாம் இணைந்து ஜெபிப்போமா?
பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று புதன்கிழமை, இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் ஆசீர்வதியும். அன்பு தகப்பனே, நாங்கள் என்ன சாப்பிடுகிறோம் என்பது முக்கியமல்ல, நாங்கள் என்ன பேசுகிறோம் என்பதுதான். ஆசீர்வாதமிக்க வார்த்தைகளை நாங்கள் என்றும் பேச கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.